Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி பாருங்கள், நான் வந்திருக்கக்கூடிய எல்லா வளையலுமே டெலிவரி வந்திருக்கக்கூடிய எல்லா வளையலுமே எடுத்து வச்சிட்டோம் பாருங்கள். இதில் வந்து raindrop வளையல் வந்திருக்கு பாருங்கள். Raindrop வளையல் வந்து நம்ம 2 நாளைக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து கஸ்டமர்ஸ் கலர் கேட்டிருந்தாங்க பாருங்கள். எல்லா கலருமே ஒரு 4 கலர் கேட்டிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரு, அப்புறம் பாருங்கள் க்ரீன் கலரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீன் பாருங்கள், இது ராமர் க்ரீனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் மாதிரி ஒரு 4 கலர் பாருங்கள். ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன் உங்களுக்கு கலர்ஸு பாருங்கள். இது பாருங்கள், மெரூன் கலரில் இருக்கக்கூடிய Raindrop பாருங்கள். மெரூன் கலர் ரெயின்ட்ராப்பில் ஒரு பாக்ஸ் நம்ம ஏற்கனவே இதில் சொன்னது தான். ஒரு பாக்ஸுக்கு ஒரே கலர் ஒரே சைஸு, வேறு கலர் மிக்சிங்கில் வரேன்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி ரெட் கலர் மெரூன் கலரில் ஒரு பாக்ஸ் பாருங்கள். அடுத்தது பாருங்கள் கோல்டன் கலர் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் ஒரு டஜன் டெலிவரி. இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீன் பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஒரு வளையல். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் ப்ளூ, ராமர் ப்ளூவில் ஒரு டஜன். மொத்தம் ரெயின் ட்ராப்பில் வந்து 4 டஜனு. நம்ம 4 டஜன் ரெயின் ட்ராப்பையும் எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையல், ஆந்திரா வளையல். ஆந்திரா வளையலில் பாருங்கள், ரெட் கலரு ஒரு டஜனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஒரு டஜன். மொத்தம் ஆந்திரா வளையலில் 2 டஜன். நம்ம எடுத்துகிட்டு அனுப்பக்கூடிய சைஸ் எல்லாமே வந்து 2.6 தான். ஆந்திரா வளையலில் பாருங்கள் 2 டஜனு, ரெட்டில் ஒன்று, க்ரீனில் ஒன்று. அப்புறம் வந்து பெங்களூர் வளையலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் வந்து நம்ம பிரித்து கட்டி தனித்தனியாக பேக் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஒரு ரோலுக்கு 8 டஜனு, 8 டஜன் வந்து நம்ம பிரித்து பேக் பண்ணியிருக்கோம் பாருங்கள். 8 டஜன் வரக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ரெட்டில் ரெண்டு டஜனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீனில் வந்து 3 டஜன் பாருங்கள். க்ரீன் கலர் பெங்களூர் வளையலில் 3 டஜனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பெங்களூர் வளையலில் 3 டஜன். மொத்தம் வந்து பெங்களூர் வளையலில் 8 டஜன் பாருங்கள். 8 டஜன் நம்ம எடுத்து வச்சிட்டோம். இது பபுள் கவர் போட்டு பேக் பண்ண வந்து கவர் மட்டும் தான் போட்டு பேக் பண்ணியிருக்கேன். இதுக்கு பபுள் கவர் போட்டு பேக் பண்ணுவோம். நம்ம இன்றைக்கி அனுப்பக்கூடிய வளையல் டெலிவரி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி வளையல் தேவைப்பட்டதுன்னா உங்களுக்கு ரோலாக வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தனித்தனி டஜன், இந்த மாதிரி 3 டஜனாக வேணாலும் வாங்கிக்கலாம், ஒவ்வொரு டஜனாக வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை எல்லா கலர்லையும் இதில் ஒரு கலர், இதில் ஒரு கலர், இதில் ஒரு கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம திரும்ப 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 அதே நம்ம ரிப்பீட் பண்ணுறது காரணம் புது வியூவர்ஸ் யாராவது பார்ப்பாங்க. ஏன்னா பழைய வியூவர்ஸ்க்கு எல்லாமே தெரியும் நம்ம இவ்வளோ டெலிவரி சார்ஜ் வாங்குகிறோம், இந்த மாதிரி தான் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக பார்க்குற கஸ்டமருக்கு தெரியும், வியூவர்ஸ்க்கு தெரியும். புதுசாக யாராவது பார்க்கணாங்கன்னா உங்களுக்கு எப்படி அனுப்புவாங்கன்னு தெரியும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த 3 கலர் மட்டும் வேணும்னாலும் உங்களுக்கு இதில் வந்து பெங்களூர் வளையலில் வந்து உங்களுக்கு 6 கலர் 7 கலர் அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 3 கலர் மட்டும் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எல்லா கலருமே ஒவ்வொன்றும் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரே கலரில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த ரெட்லேயே எனக்கு 10 வேணும், இந்த க்ரீன்லேயே 10 வேணும், ப்ளூலேயே 10 வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இருக்கக்கூடிய 7 கலர்லேயே எனக்கு ஒன்று ஒன்று கொடுத்துருங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரே சைஸாக வேணாலும் வாங்கிக்கலாம், மிக்சிங் சைஸாக வேணாலும் வாங்கிக்கலாம், மாடலே மிக்சிங் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். ஒரு 2 டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.